108 திவ்ய தேசங்களில் ஒன்றும் ஆழ்வார்களால் மங்களாசனம் பாடல் பெற்ற தலமான திருவயிந்திபுரத்தின் சிறப்புகள் குறித்து இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம்.
கடலூரிலிருந்து பண்ருட்டி செல்லும் சாலையில் இருக்கிறது திருவயிந்திபுரம் தேவநாத பெருமாள் கோயில். கிழக்கு நோக்கி நின்ற திருக்கோலத்தில் கருணையின் உருவமாக காட்சி தருகிறார் தேவநாத பெருமாள். அவருடன் சாந்த சுரூபிணியாக வைகுண்ட நாயகி அருள்பாலிக்கிறார். ஆழ்வார்களில் சிறப்பிடம் பெற்ற திருமங்கை ஆழ்வாரால் மங்களாசனம் பாடல் பெற்ற தலம் இது என்பது கோயிலின் சிறப்பு. பல்லவர் மற்றும் சோழர் காலத்திற்கு முந்தைய கோயில் என்பதால் இங்கு வரும் பக்தர்களின் எண்ணிக்கையும் அதிகம். அனுமன் சஞ்சீவி மலையை தூக்கிக் கொண்டு சென்றபோது அதிலிருந்து விழுந்த ஒரு சிறு பகுதிதான் இங்குள்ள மருந்து மலையாக உருவெடுத்ததாக வரலாறு கூறுகிறது. இந்த மலையில் கல்வியின் அதிபதியான ஹயக்ரீவருக்கு தனி சந்நிதி உள்ளது. கல்வியில் சிறந்து விளங்க விரும்பும் மாணவர்கள் இங்கு வந்து ஹயக்ரீவரை